கமலா நகரத்தோட மையப்பகுதியில் ஒரு சிறிய வீட்டில் இருந்தா. கமலாவோட மாமியார் சகுந்தலா ரொம்ப கண்டிப்பானவங்க. வீட்டு வேலைகளை ஒழுங்கா பாரு, வெளியே சுச்சாதேன்னு அடிக்கடி கமலாவையும் அடக்கிட்டு இருப்பாங்க. கமலாவுக்கு விவசாயத்தின் மீதும் இயற்கையின் மீதும் தீராத காதல் உண்டு. கிராமத்தில் வளர்ந்த அவளுக்கு ஒரு செடியை பார்த்தாலே அது கூட பேசிடணும்னு தோணும். ஆனால் மாமியார் சகுந்தலா நகரத்தில் இதெல்லாம் செல்லாது, மண்ணுன்னா அழுக்கு, மண்ணுன்னா வீடு ஃபுல்லாக சுத்தம் இல்லாமல் போயிரும்னு வீட்டுக்குள்ளே செடிகள் வளர்ப்பதை கூட கண்டிச்சிட்டாங்க. ஒரு நாள் அதிகாலையில் கமலாவும் யாருக்கும் தெரியாமல் மெதுவாக மொட்டை மாடிக்கு போனான். மொட்டை மாடி வெறுமையாக சிமெண்ட் தரையாக கிடந்துச்சு. இவ்வளவு பெரிய இடம் வீணாக இருக்கிறதேன்னு நினச்சா. அன்னையிலிருந்து கமலா தன்னோட ரகசிய திட்டத்தையும் ஆரம்பிச்சான். பழைய பிளாஸ்டிக் வாளி, குட்டி குட்டி டப்பா இதெல்லாம் கொண்டு வந்து வரிசையாக மாடியிலையும் வச்சான். சமையலறை கழிவு, காய்கறி கழிவுன்னு உரமாக்கையும் கச்சுக்கிட்டா. மாமியார் கண்மூடி தூங்கும் அதிகாலை நேரங்களில் அவ மாடியில் செடிகளை பராமரிச்சா. கைகள் மண்ணால் நிறைஞ்சாலும் வியர்வை முகம் வழியாக வடிஞ்சாலும் அதை பார்க்கும்போது அவளுக்கு ஆனந்தமாக இருந்தது. யாராவது வந்தால் அவசரமாக போட்டை போட்டுட்டு கீழேயும் இறங்கி வந்துடுவா. கொஞ்சம் வாரங்களும் கழிச்சிச்சு. மாடியில் அவ விதைச்சிருந்த வெண்டைக்காய், தக்காளி, கீரை வகை, கத்திரிக்காய்ன்னு எல்லாமே பசுமையாக தலைக்கவும் தொடங்குச்சு. மாடியில் வெறுமையாக இருந்த சிமெண்ட் தர இப்போ பச்சை போர்வை பொருத்தியது போல காட்சியளிச்சிச்சு. ஒரு நாள் நைட்டு மாமியார் சகுந்தலாவும் சமையலறையில் இருந்தபோது கடைசி தக்காளியும் தீர்ந்து போயிட்டு, ஐயோ நாளைக்கு அதிகாலையில் சமைக்க தக்காளி இல்லையே, இப்போ எங்கே போகிறதுன்னு புலம்புனாங்க. உடனே கமலாவும், கவலைப்படாதீங்க அத்தை, நம்ம மாடியில் இருக்கு, நான் இப்பவுமே பறிச்சுட்டு வரேன்னு சொன்னான். என்னது மாடியிலையா, நீ என்ன பேசுற அப்படின்னு சகுந்தலாவும் குழப்பத்தோட கமலாவையும் பின்தொடர்ந்து மாடிக்கு போனாங்க. மாடிக்கு போய் கதவை திறந்தவங்களுக்கு அங்கே பார்த்த காட்சி அதிர்ச்சியும் கொடுத்துச்சு. அந்த சிமெண்ட் தரையில வரிசை வரிசையா பச்சை நிற பயிர்கள், அது பார்க்கறதுக்கும் கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சு. ஒரு செடியிலிருந்து அழகான ஒரு பழுத்த ஒரு தக்காளியையும் கமலாவும் பறிச்சா. அதை மாமியார்ட்டையும் கொடுத்தா. இந்தாங்கத்த, இது நீங்க இது வரைக்கும் பார்க்காத கிருமி நாசினி இல்லாத நம்ம வீட்டு காய்கறி அப்படின்னா. சகுந்தலாவால பேசவே முடியல. அவ கையில இருந்து பளபளக்கிற தக்காளி உலகத்திலேயே மிக விலை உயர்ந்த பரிசு போல தோன்றுச்சு. அவ கண்களும் கலங்குனா. கமலா, இதை நீ யாருக்கும் தெரியாம செஞ்சிருக்கியே, இவ்வளவு நாளா ஏன் என்கிட்ட சொல்லல? கமலாவும் தலை குனிஞ்சுக்கிட்டே, உங்களுக்கு பிடிக்காதுலத்த, அதான் உங்கள்கிட்ட சொல்லலை அப்படின்னா. சகுந்தலாவும் கமலாவை அணைச்சிக்கிட்டாங்க. நீ தவறு செய்யல கமலா, என்னோட மனம்தான் தவறு செஞ்சிச்சு. மண்ணும் இயற்கையும் அசுத்தம்னு நினைச்சேன்னா எவ்வளவு பெரிய சுத்தமான உணர்வை இழந்துட்டேன். உன்னோட இந்த திறமைக்கும் உழைப்புக்கும் ஈடு இணையே இல்லைன்னாங்க. அன்னையிலிருந்து அந்த வீட்டு மாடி தோட்டம் கமலாவால மட்டும் இல்லை, மாமியாராலையும் பராமரிக்கப்பட்டுச்சு. காலையிலேயே மாமியார் காப்பி குடிக்கிறதுக்கு முன்னாடி செடிக்கு தண்ணி ஊத்துனியா கமலான்னு தான் கேட்பாங்க. அப்ப இருந்து மாமியார் மருமகளுக்கு இடையில அன்புங்கிற உறவும் செழித்து வளர்ந்துச்சு.